அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு Kidney Failure எனும் சிறுநீரக செயலிழப்பு. இந்த நோய் வராமல் தடுப்பது எப்படி, இந்த நோயினால் கிட்னி ஃபெயிலியருங்கிற நோயினால் உயிரிழப்பு வராமல் தடுப்பது எப்படி. அப்போ கிட்னி ஃபெயிலியரான ஒவ்வொரு நோயாளரையும் அவர் இறப்பு நிலைக்கு போகாமல் அவரோட வாழ்வியலை தக்க வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்ல வரல. அது வாழ்வியல், மருந்து பழக்க வழக்கங்கள், நச்சுத்தன்மையான உணவுகள், போதைப் பொருள்கள், இதனால் இதோட உபயோகிக்கிறதுனாலெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் வந்துடுது. தூக்கமின்மை, மெயினாக வந்து உறக்க குறைபாடு, இந்த விஷயத்தினாலெல்லாம் ஒரு நபருக்கு வந்து சிறுநீரகம் செயலிழந்துருது. இப்போ அப்படி செயலிழந்த நபரை எப்படி நம்ம அவரோட நோய் நிலை மிகுதியாமல் பாதுகாக்கிறது எப்படி, அல்லது அவர் அந்த நோயினால உயிர் இழப்புக்கு போகாமல் தடுப்பது அப்படிங்கிறத பற்றி நம்மளோட இந்திய மருத்துவம், தமிழ் மருத்துவம், அக்குபங்சர் என்ன சொல்லுது, எப்படி என்ன சிகிச்சை கொடுத்து அவங்கள வந்து நம்ம அவங்களோட சிறுநீரக செயலிழப்பை ரொம்ப தீவிர நோய் நிலையாக மாது மாற மாற்றாமல் நம்ம எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அக்குபங்சரில் கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு நான்கு புள்ளிகளை பற்றி நான் இப்போ இங்கே சொல்ல போகிறேன். நான்கு புள்ளிகள் அப்படின்னு சொல்கிறத விட அந்த நான்கு புள்ளிகளோட சேர்த்து நம்மளோட முத்திரை பயிற்சி, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி, இது மூலமாலாம் எப்படி சிறுநீரக செயலிழப்பை சரி பண்ணலாங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ சிறுநீரக செயலிழப்பை சரி பண்ணக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சரில் கிட்னி த்ரீ, கே த்ரீங்கிற பாயிண்ட். இது எங்கே இருக்குது அப்படின்னா உங்கள் கணுக்கால் எலும்பு மூட்டோட உள்பக்கவாட்டில், உங்கள் காலில் கணுக்கால் இருக்குது, அதோட வெளிப்பக்க மூட்டு ஒன்று இருக்கும், உள்பக்க மூட்டு ஒன்று இருக்கும். அந்த உள்பக்க மூட்டு பகுதியில், உள்பக்க மூட்டு இப்படி ஒரு வட்டமாக உள்பக்க மூட்டு இருக்குன்னா அந்த மூட்டோட மையப்பகுதியிலிருந்து அதோட வெளிப்புற வரைக்கும் உள்ள பாகத்தை நீங்கள் கணக்கில் ஒரு லைன் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட மையப்பகுதியில் இருக்கு இந்த கே த்ரீங்கிற பாயிண்ட். இது கிட்னியோட உயிராற்றலை, அதோட அடிப்படை உயிராற்றலை கொஞ்சம் கூட குறைய விடாமல், கிட்னி ஃபெயிலியர் ஆக்க விடாமல் பாதுகாக்கக்கூடிய, கிட்னியோட இயக்கம் நின்று போக விடாமல் பாதுகாத்துட்டே இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளி.
அடுத்து அந்த புள்ளியிலிருந்து ஒரு கட்டை விரல் கீழாக, அந்த கே த்ரீங்கிற பாயிண்ட்ல இருந்து ஒரு கட்டை விரல் அகலம் நேர் கீழாக இருக்கக்கூடிய புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கே ஃபைவ்ங்கிற பாயிண்ட். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கிட்னியோட தீவிர செயல் குறைபாடு, அதாவது கிட்னி ஃபெயிலியருங்கிற அந்த காரணத்துக்காக போடக்கூடிய பாயிண்ட். கிட்னியோட செயல்தன்மையை தன்மையை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த கே ஃபைவ். அடுத்து மூன்றாவது புள்ளி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கே செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட். கிட்னியோட ஏழாவது புள்ளி, கிட்னி உயிராற்றலோட ஏழாவது புள்ளி. முதல்ல பார்த்த அந்த கே த்ரீங்கிற பாயிண்ட்ல இருந்து உங்களோட கை விரல்ல மூன்று விரல் மேலாக உங்க காலில் வச்சீங்கன்னா, எல்லாமே நம்ம விஷுவலா படத்துல காட்டுவோம். உங்களோட அந்த கிட்னி த்ரீங்கிற பாயிண்ட்ல இருந்து உங்க கை விரல் மூணு விரலால நேர் மேல ஒரு இடத்த லொக்கேட் பண்ணீங்கன்னா அந்த புள்ளி தான் கே செவன். இது கிட்னியோட உயிராற்றலை எந்த அளவும் குறைய விடாம டே டு டே அதை அப்படியே மொபிலைஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடிய பாயிண்ட், அதை இயக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய புள்ளி. அது கொஞ்சம் கூட அந்த கிட்னியோட உயிராற்றல் குறைஞ்சிராம பாதுகாக்கக்கூடிய புள்ளி இந்த கே செவன். இந்த புள்ளியும் நீங்க ரொம்ப முக்கியமா தூண்டணும். அடுத்து அடுத்த புள்ளி என்னன்னா கே டென் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட். இது வந்து நான்காவது புள்ளி. இந்த கே டென்கிற பாயிண்ட் எத்தனாவது புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னியில இருக்கக்கூடிய நான்காவது புள்ளி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முழங்கால் மூட்டு, அதாவது உங்களோட காலில் முழங்கால வந்து இந்த தொண்ணூறு டிகிரி கோணம் எல் ஷேப்ல நைன்டி டிகிரி ஆங்கிள் உங்களோட முழங்காலை நீங்க மடிச்சீங்கன்னா அந்த முழங்காலோட மடிப்பு ரேகையோட உள்புற முடிவுல இருக்கு இந்த கே டென்கிற பாயிண்ட். இந்த கே டென்கிற பாயிண்ட்லையும் இந்த ப்ரோபை வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஒரு ப்ரெஷர் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை கொண்டாந்து உங்களோட கிட்னியோட எனர்ஜியோட கனெக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட். ஸோ பிரபஞ்ச உயிராற்றலை கொண்டாந்து உங்களோட சிறுநீரகத்தோட இணைக்கக்கூடிய புள்ளி வந்து இந்த கே டென்கிற பாயிண்ட். இதன் மூலமாகவும் உங்களோட கிட்னி உயிராற்றல், உங்களோட சிறுநீரகமானது நல்ல முறையில வலுப்படும், அதோட செயல்பாடும் சீராகும். அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஐந்தாவது பாயிண்ட், நான் ஒரு முக்கியமான புள்ளி சொல்ல போறேன். இது கிட்னிக்கு இணையாக இருக்கக்கூடிய இன்னொரு புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர்னு சொல்லக்கூடிய உங்களோட சிறுநீர் பையோட அறுபத்தி ஆறாவது புள்ளி, யூபி சிக்ஸ்டி செவன்னு பேர் இந்த புள்ளிக்கு பேர். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னியை கிட்னிக்கு இணையாக கிட்னியோட வேலையை, கிட்னியோட பழுதை சரி செய்யக்கூடிய புள்ளி இந்த யூபி அறுபத்தி ஆறுங்கிற புள்ளி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாதத்துல வந்து சுண்டு விரல் பக்கமா உங்களோட பாத சுண்டு விரல் பக்கமா அந்த சுண்டு விரல் இணையக்கூடிய இணைவு எலும்பு மூட்டோட கீழ்ப்புற பள்ளத்துல இருக்கு. தோலோட அந்த ரெண்டு நிறம் சேர்ற இடத்துல அந்த கீழ்ப்புற பள்ளத்துல இருக்கு, அந்த மூட்டோட கீழ்ப்புற பள்ளத்துல இருக்கு இந்த யூபி அறுபத்தி ஆறுங்கிற புள்ளி. அப்போ இந்த புள்ளிகள் வாயிலாக நீங்க அக்குபங்சர், அதாவது இந்த ப்ரோபு மூலமா இந்த புள்ளியை நீங்க தூண்டுறது மூலமா நீங்க உங்களோட உயிராற்றலை, கிட்னியோட உயிராற்றலை கொஞ்சம் கொஞ்சமா வளப்படுத்தி சிறுநீரகம் முழுவதும் பழுதடையாமல் நீங்க பாதுகாக்கக்கூடிய அந்த முறையை, அந்த நோயாளரோட உயிராற்றல் அவரோட உடம்பை விட்டு உயிர் போயிடாத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய தன்மையை பூரா இந்த புள்ளிகள் வாயிலாக நாம சிகிச்சையாக நாம பயன்படுத்தலாம். இதற்கு அடுத்தபடியா உடல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த யூரியாங்கிற அந்த நச்சுத்தன்மை வாயிலாக ரத்தம் வந்து ரொம்ப அசுத்தப்பட்டிருக்கும், அதுல ஆக்சிஜனோட அளவு ரொம்ப குறைந்து போயிருக்கும். அப்ப அதிகப்படியான ஆக்சிஜனை கொண்டு வந்து நம்மளோட ரத்தத்தோட கலக்க வைக்கிறதுக்கு பிராணாயாமம் சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த மூச்சு பயிற்சியையும் நீங்க என்ன பண்ணணும், இந்த சிகிச்சையோட சேர்த்து தினசரி ஒரு ஐந்து டு பத்து நிமிடம் உங்களோட சுவாச பயிற்சியை நீங்க மிகைப்படுத்தணும். ஆழ்நிலை சுவாசத்தை நீங்க உருவாக்கணும். சுவாசத்தை உள்வாங்கவும் வெளிவிடவும் இந்த மாதிரியான ஒரு பயிற்சியை நீங்க இதோட சேர்த்து செய்யணும். இதற்கு அடுத்தபடியா நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்திரையை பத்தி பார்க்க போறோம். இப்போ சிறுநீரகத்தை குணப்படுத்துறதுக்காக, சரி பண்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான முத்திரைகளை பத்தி பார்க்க போறோம். இது ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் பார்த்த முத்திரை தான். ரொம்ப முக்கியமான முதல் முத்திரை வந்து அபான முத்திரை. இந்த நடுவிரலையும் மோதிர விரலையும் ஒன்னா இணைச்சு கட்டை விரலோட நுனியோட சேர்க்கக்கூடிய இந்த முதல் முத்திரை அபான முத்திரை. இது நம்மளை நோக்கிய இந்த நிலையில நம்ம வச்சுக்கணும். இதை ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் இந்த முத்திரை பயிற்சியை பண்ணணும். இது முதலாவது முத்திரை. ரெண்டாவது முத்திரை சிறுநீரகத்துக்குனே ஒரு சிறப்பு முத்திரை ஒன்று இருக்கு. ஸ்பெஷலா சிறுநீரகத்தை சரி பண்றதுக்குன்னே ஒரு சிறப்பு முத்திரை இருக்கு. அதுக்கு பேரே சிறுநீரக முத்திரைன்னு பேரு. உங்களோட சுண்டு விரலையும் மோதிர விரலையும் ஆள்காட்டி விரலோட அடிபாகத்தோட கொண்டு போய் வச்சுக்கணும். சுண்டு விரலையும் மோதிர விரலையும் ஆள்காட்டி விரலோட அடிபாகத்துல வச்சு ஆள்காட்டி விரலை ரெண்டு விரலுக்கு மேலா வச்சு அழுத்திக்கிட்டு இந்த ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் மேலே உயர்த்திய நிலையில இருக்கக்கூடிய இந்த முத்திரை தான் வந்து சிறுநீரக முத்திரை. சிறுநீரகத்தை சரி செய்யறதுக்கான முத்திரை. இது ரொம்ப ஒரு பிரத்யேகமான சிறுநீரக பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய முத்திரை. சிறுநீரக புண், சிறுநீரக அழற்சி, நீர்ப்பையில் ஏற்படக்கூடிய புண்கள், சிறுநீரக தொற்று, இதெல்லாம் முழுவதுமா நீங்கிறதுக்கு இந்த முத்திரை பயிற்சியை ரெண்டாவது முத்திரையா, சிறப்பு முத்திரையா இதை நீங்க செய்யும்போது சிறுநீரகத்தோட எல்லா பிரச்சனைகளும் குணமாகும். அடுத்து மூன்றாவது முத்திரை என்னன்னா பிராண முத்திரை. ஏன்னா நம்மளோட சிறுநீரகம் வந்து பழுதடையும் போது உடலோட பிராணனோட அளவு, பிராணசக்தியோட அளவு குறையும். அப்போ பிராணனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, பிளட்ல இருக்கக்கூடிய யூரியாவை குறைக்கிறதுக்கு பிராண முத்திரைன்னு சொல்லக்கூடிய, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் பதிவுகளில், நடுவிரலையும் சாரி மோதிர விரலையும் ஆள்கா சுண்டு விரலையும் கட்டை விரலோட இணைச்சு செய்யக்கூடிய முத்திரை இது பிராண முத்திரை. இந்த பிராண முத்திரையை மூன்றாவது பயிற்சியா இதையும் சேர்த்து அபான முத்திரை, சிறுநீரக முத்திரை, பிராண முத்திரை, இந்த மூன்று முத்திரைகளையும் நாம இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையோட சுவாச பயிற்சியோட இந்த முத்திரையும் சேர்ந்து பயிற்சி செய்யும் போது நம்ம மருத்துவத்துல சிகிச்சையில இருந்தா கூட, அதாவது சிறுநீரகம் பழுதுபட்டு டயாலிசிஸ் இந்த மாதிரி சிகிச்சையில இருந்தா கூட, இல்லை டயாலிசிஸ் போகாம மருந்து மாத்திரை கண்ட்ரோல்ல இருந்தா கூட, இந்த சிகிச்சையை நீங்க சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய யூரியா கிரியேட்டனினோட அளவு, சிறுநீரக பழுதிற்கான அந்த அடையாள குறியீட்டு அளவுகள்லாம் வந்து நிச்சயமாக குறையும், சமநிலைக்கு வரும், உங்களோட சிறுநீரகம் நார்மலாக இயங்கும். அனைவரும் இந்த பயிற்சிகளை உங்களோட வாழ்க்கையில நீங்க தினசரி வாழ்க்கையில பயன்படுத்தினீங்கன்னா சிறுநீரகம் எந்த வகையிலையும் கெட்டு போகாம பாதுகாக்கப்படும். வந்தவங்களும் சிகிச்சை எடுத்துக்கலாம், வராதவங்களும் தன்னோட சிறுநீரகம் பழுதுபடாம இருக்கிறதுக்கு இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை புள்ளிகளை தூண்டுற விஷயத்தையும் முத்திரை பயிற்சியையும் மூச்சு பயிற்சியையும் தொடர்ந்து வாழ்வியல்ல பயன்படுத்தி பயன்படுத்தி அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.